மக்களே வணக்கம். தொடர்ந்து வந்து நம்ம நிறையா சேசிஸ்களும் டூரிஸ்ட் பஸ்ஸுகளும் அது போக மேக்ஸி கேப் வேனுகளும் இந்த coach வேனுகளும் நம்ம வந்து கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே வகையில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீ செந்தூர் அப்படின்ற இந்த ஒரு coach வேனை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து கம்ப்ளீட்டாக பல்லடம், Tirupur இந்த ஏரியாக்களில் ஓடக்கூடிய ஒரு பஸ். இந்த ஏரியாவில் இந்த பஸ்ஸை நான் சூஸ் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய சேசிஸ் ரொம்ப ப்ரீஷியஸான ஒரு சேசிஸ் இதில் இருக்குது. ரெண்டாவது, இந்த பாடியில் பண்ணியிருக்கக்கூடிய ஆர்ட் ஒர்க். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் தெளிவாக தெரிகிற மாதிரி ரொம்ப அட்ராக்டிவாக பளிச்சுன்னு தெரிகிற மாதிரியான ஒரு ஆர்ட் ஒர்க் வந்து இதில் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் அப்படி என்ன ப்ரீசியஸான சேசிஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறீங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஃபைனலாக இந்த வண்டியை கட்டுறதுக்கு எவ்வளோ காஸ்ட்டு செலவாயிருக்கு அப்படின்றதும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போயிடலாமா? முதல்ல இந்த வண்டியோட சேசிஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை வந்து ஒரு ப்ரீசியஸான ஒரு சேசிஸ் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு சமீப காலமாக கிடச்சிக்கிட்டு இருந்த ஒரு சேசிஸ் இப்போ கிடைக்காத ஒரு சேசிஸ் தான் இந்த வண்டியில் வந்துருக்கு. 2016 கடைசி 2017 ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். BS3லேருந்து BS4க்கு கன்வெர்ட் ஆகக்கூடிய சமயத்தில் கிடச்ச ஐச்சரோட 1050c அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேசிஸ் தான் வந்து கிடச்சிது. இப்போ வந்து அந்த சேசிஸ் வந்து கிடைக்கிறதுல அது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டார்லைன் பஸ்ஸாக தான் வந்து கிடைக்கிது. அதை வாங்கி பாடியை பிரித்து தான் நம்ம வந்து பாடி கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேசிஸாகவே தனியாக கிடச்சி, சேசிஸ் ஸ்டீரிங்கு இது தனியாகவே வந்து கிடச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் அந்த 2017 அப்படின்ற சமயத்தில் இந்த சேசிஸ் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை வாங்கி தான் கம்ப்ளீட்டாக இவங்க இந்த பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வேறு பாடி இருந்திருக்கு. பட் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சேசிஸில் ஒரு ஸ்பெஷலான மேட்ரு என்ன அப்படின்னா, 4 Cylinder என்ஜின் வந்து வந்துச்சு. அதே மாதிரி 95 HP power அதிகபட்சமாகவும் 285 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு 4 cylinder turbo charge diesel engine வந்து இதில் வந்துச்சு. இப்போ வர்ற வண்டிகளில் கூட 3 சிலிண்டராக வந்து மாறி இருக்கு. பட் அந்த டைம்லேயே வந்து 4 சிலிண்டரில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின் வந்து இதில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் வந்து மக்கள் மத்தியில் ஈச்சரோட மேக்ஸி கேப் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு பேர் எடுத்த ஒரு சேசிஸாகவும் இருந்துக்கிட்டு இருந்தது. அதே டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 8.25க்கு 16 லைட் ட்ரக் டயர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக்கு தான் வந்து வரும். வீல் கப் வந்து பாடிக்கு ஏற்ற மாதிரி வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஸ்டெப்ஸ் ஏறுவோம்ல, ஸ்டார் கேஸில் புடி இருக்கும்ல, அதில் வந்து ஒரு அழகுக்கு ஒரு பால் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து வச்சு அந்த வீல் கப்பையும் கூட கொஞ்சம் டிசைன் வந்து பண்ணியிருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரம் பிரேக்கு தான் வந்து வரும். முன்னாடி பின்னாடி பேரபோலிக்கில் லீஃப் ஸ்ப்ரிங் தான் சஸ்பென்ஷனாக வந்து கொடுத்துருப்பாங்க. வண்டியோட சைடு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இன்னொரு இம்ப்ரெசிவான மேட்ரு. வண்டியோட பாடியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த ஆர்ட் ஒர்க்குன்றது சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ மற்ற வண்டிகளில் பார்த்தா அந்த ஃபயர் கான்செப்டில் வந்து பண்ணுவாங்க. ஃபயர் கான்செப்ட்டு கொஞ்சம் வந்து அலாலையாக இருக்க மாதிரி வேவ்ஸ் கான்செப்ட்லலாம் வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதில் இருக்க கான்செப்ட் வந்து வெளியே தெரியறது குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து இது என்ன கான்செப்டோ அந்த கான்செப்ட் வந்து தெளிவாக தெரியற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் மங்கியோட படம் கொடுத்துருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக ஒரு கிங்காங்கோட கான்செப்டில் இந்த வண்டியோட ஆர்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. இது சூப்பராக இருக்குது. இது ஆக்சுவலாக தூரத்தில் இருந்து பார்க்கும்போதும் தெளிவாக தெரியற மாதிரி இருக்குது. அது போக பைரவஸ்ரீ senthur holidays அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு நேமிங்கும் சைடில் வந்து பெருசாக கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு பிராண்டிங்க்கு அடிஷ்னலாக ஒரு வேல்யூ சேர்க்குற மாதிரி இருக்குது. டக்குன்னு பார்த்தோன்னு தெரிகிற மாதிரி இருக்குது பாடியில். அது போக நார்மலாக உங்களுக்கு ஸ்லைடிங் டோர்ஸ் தான் வருது. இந்த ஸ்லைடிங் டோர்ஸை சுற்றி பார்டர்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலரில், அதாவது சில்வர் கலரில் வந்து வந்திருக்கிறதும் இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருக்கக்கூடிய விஷயங்கள். மேலே பார்த்தீங்க அப்படின்னா your game is over because I am here அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபிக்ஸடு கிளாஸில் எப்பயுமே நம்மளோட கேரக்டரை சொல்கிற மாதிரியான விஷயங்கள் கோட் அப்படின்றது தான் இதில் யூஸ்ஃபுல்லாக வந்து போடுவாங்க. அப்படி தான் வந்து இதுலையும் போட்டிருக்கிறாங்க. அது போக வந்தால் ராஜாவாக தான் வருவேன்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரிங்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டிக்கரிங் தான். அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு என்ன சொல்கிறது, கொஞ்சம் சைடில் இருந்து பார்க்குறவங்களுக்கு படிக்க தோணும். படித்தாங்க அப்படின்னா இது என்ன பஸ்ஸுன்னு பார்க்க தோணும். அப்படியே நமக்கு பிராண்ட் வேல்யூவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன கோட்ஸ் அப்படின்றத நம்ம போடணும். அந்த மாதிரி தான் இதில் போட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டீசல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 60 லிட்டர் டீசல் டேங்க் அப்படின்றது இந்த வண்டியில் வந்து வரும். அதை உங்களால் பார்க்க முடியும். 60 லிட்டர் டீசல் டேங்க்கு. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னாலும் சேம் அதே டயர் சைஸ் வரும். இந்த சைடு வந்து ஒரு பெரிய மங்கி சைடில் சைட் போஸ்ட்டில் நிற்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேக்ஸி கேப் சேசிஸை பொறுத்த வரைக்கும் ஐச்சரில் இப்போ வரக்கூடிய ஸ்டார் லைன் பஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக சேசிஸ் லென்த் அப்படின்றது ஒரு 16.3 ஃபீட் இருக்கும். அதை வந்து நம்ம பாடியாக பஸ்ஸோட பாடியாக கன்சிடர் பண்ணி பார்த்தோம்னா அதிகபட்சம் வந்து ஒரு 18 அடி வரைக்கும் வந்து போகிற மாதிரி இருக்கும். பட் இந்த சேசிஸை வந்து கொஞ்சம் பாடி கட்டும்போது ஒரு 12 இன்ச்சு கிட்ட இன்க்ரீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு பெரிய பூட் ஸ்பேஸும் இதில் கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம பார்ப்போம். அது போக இந்த சைடு பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதே மங்கி கான்செப்ட் தான். பட் இது வந்து கொஞ்சம் ஒரு ராயலான இல்லைன்னா வந்து ஒரு கிங் ஆஃப் the wild அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டில் இந்த மங்கியோட ஸ்டைல் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த லேடர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஸ் லேடர் மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் கிளாஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அந்த கொடி மாதிரி ஒன்று தொங்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் டிசைனுக்கு அது காற்றுல ஆடும்போது பின்னாடி இருந்து பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் கண்ணை வந்து டக்குன்னு அதுக்கிட்ட வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அதுக்காக வந்து அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது போக அங்கே ஒரு கிளாஸ் விண்டோ கிளாஸ் வந்து அதில் ரியர் வியூ கிளாஸ் மாதிரி ஒன்று மிரர் அதில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பம்பர் இருக்கிறத பார்க்க முடியும். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து senthur holidays அப்படின்ற அவங்களோட பிராண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. கீழே வந்து நம்பர், அவங்களோட நம்பர் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் எங்கேனாலும் பிக்கப் ட்ராப் அப்படின்றது பண்ணுறதுக்கு அவங்க வில்லிங்காக இருக்காங்களாமா. ஸோ அதனால் இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னா தாராளமாக அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூகாம்பிகை கோச்சில் பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்மளால் இந்த இடத்துல பார்க்க முடியுது. நிறையா இப்போ வந்து கரூரில் நிறைய பேர் பிரகாஷில் போய் கர்நாடகாவில் பாடி கட்டுறாங்க. பட் இப்போ கரூர்லேயுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து சரியாக பாடி கட்டுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர சீரீஸில் உங்களால் வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பூட் ஸ்பேஸு, லாக்கபிள் பூட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய சீட்ஸு, அதுக்கு கீழேயும் வந்து பாடியை உள்ளே தள்ளி ஸ்பேஸ், பூட் ஸ்பேஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருக்கிறது இந்த இடத்துல பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உள்ள ஒரு லைட் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு நம்ம உள்ளே போய் பார்ப்போம். அதுக்கான ஒரு கூலிங் ஃபேன் பின்னாடி தெரியுது. பட் உள்ளே போயிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டோர் வந்து நுமாட்டிக்கில் க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வண்டியோட இன்னொரு சைடு பார்க்கும்போதும் அந்த லேடார் வந்து சைடில் இருக்கிறத பார்க்க முடியும். அதே சேம் மங்கி கான்செப்ட் இந்த சைடும் வருது. அந்த சைடும் சரி இந்த சைடும் சரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. அது போக ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே வந்து அந்த வடிவேலோட டைலாக்ஸ் வந்து இருக்க மாதிரி ஒரு டிசைன் இது யூஸ்வலாக வந்து கொண்டு வராங்க. அந்த மாதிரி சின்னதாக சைடில் ஸ்டிக்கரிங்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக ஒவ்வொரு வீல் ஆர்ச்சஸ்லேயுமே இந்த இடத்துல எல்இடி லைட்ஸ் வந்து இருக்குது. பஸ்ஸோட பாடிக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு சேம் அதே மாதிரி ஒரு பூட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பூட்டை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஸ்டெப்னி வீல் இருக்கிறத பார்க்க முடியுது. அது போக வண்டிக்கு தேவையான ஒரு பேட்டரி இதில் கொடுத்துருக்காங்க. அது போக மேலே வந்து ஒரு கம்ப்ரஸர் ஏர் டேங்க் வந்து இருக்குது. ஜாக்கி வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருக்காங்க. முக்கியமான டூல்ஸு, அது போக இங்கே இருக்கக்கூடிய அந்த ட்ரையாங்கிள் எல்லாமே இதில் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வண்டியோட ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ஆஸ் யூஷுவல் நார்மலான ஒரு coach van எப்படி இருக்குமோ அதே ஃப்ரண்ட் ஃபேஸியாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் சின்ன சின்ன ஆட்-ஆன்ஸ் வந்து பண்ணியிருக்கிறது இந்த ஒரு coach வேனை கொஞ்சம் தனியாக எடுத்து காட்டுற மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா எல்இடியில் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு மேலே கொம்பு இருக்குது. அது போக சைடில் வண்டியோட பாடியில் வரக்கூடிய கொம்பு அதுலேயும் வந்து லைட்ஸ் இருக்க மாதிரி இந்த கொம்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன மிரர் இருக்குது. இங்கே ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. அந்த மிரருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஈகிள் வந்து இருக்க மாதிரி ஒரு குரோம் ஃபினிஷில் இங்கே வந்து ஒரு செட்டப் வந்து இருக்குது. அது போக ரெண்டு சைடும் வைப்பர்லையும் லைட் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே அடுத்து சுவாசிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமிங்கு, அந்த நேமிங்கும் லைட் வந்து எரியற மாதிரி எல்இடியில் ட்ரிப் வந்து பின்னாடி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நேமிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்டீரிங் வீலு, இது ஒரு டிசைனுக்காக. அது போக இங்கே இருக்க பார்த்தீங்களா இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அது பானட்னு சொல்லாமல் என்ன சொல்லலாம், ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் க்ளோஸ் ஆகிற மாதிரி நுமாட்டிக் கண்ட்ரோல் வந்து இதில் இருக்குது. மேனுவலாக பிடிச்சி தூக்கணும் அப்படின்ற நீடு இல்லை, அந்த மாதிரி இதில் பண்ணிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு லைனோட ஃபேஸ் இருக்க மாதிரி ஒரு எம்பளம் மாதிரி இருக்குது. அது போக இங்கே எல்இடி லைட்ஸ் வந்துருச்சு. இங்கே சின்னதாக வந்து ஒரு கொடி பறக்கிற மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கான்செப்ட் தான். ஆனால் இதெல்லாம் பண்ணுறதுனால தான் நம்ம வண்டியை வந்து தனியாக எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். அது போக கார்லலாம் சைடில் வரும்ல கான்வெக்ஸான மிரர், அந்த மிரர் வந்து சைடில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது போக இங்கே வந்து டோயிங் ஹூக் மாதிரி ஒன்று, அதுலேயும் உள்ள லைட் இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா எல்இடி லைட்ஸும் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். கீழே ஃபாக் லைட்டும் எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வண்டியோட பாடியில் பார்த்தீங்கன்னா சைடில் இந்த பம்பர் லிப் வந்து கொடுத்துருக்காங்க.
இது ரொம்ப உண்மையாலுமே அட்ராக்டிவாக இருக்குது இந்த வண்டிக்கு. இவங்க நினச்சிருந்தா இதே பம்பர் லிப்பு அந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்கலாம். ஆனால் வந்து அந்த சைடு பம்பர் லிப்பு, இந்த சைடு பம்பர் லிப்பு தனியாக போட்டுட்டு சென்டரில் பம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது இந்த வண்டியை இன்னும் கொஞ்சம் எடுத்துக்காட்டுது. அதாவது நம்மளோட coach van இருக்குது அப்படின்னா அந்த coach van எப்படி வந்து மற்ற வண்டிகளோட தனியாக வந்து எடுத்து காட்ட முடியும் அப்படின்றது அந்த அளவுக்கு நம்ம டிசைனை வந்து உள்ளே இம்ப்ளிமெண்ட் நுழைச்சி வைக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வண்டி வந்து தனியாக தெரியும். அந்த வகையில் ஃப்ரண்ட்டில் வந்து பம்பர் அப்படின்றது இதில் இன்னும் கொஞ்சம் ஆட் ஆன் வந்து பண்ணுது. மேலே வந்து ஈகல் லைட் ரெண்டு சைடும் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் நல்லா வந்து பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்இடி ஸ்ட்ரிப் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த விண்ட்ஷீல்டில் இது எல்லாமே எல்இடி தான். இந்த சைடில் ஃபுல்லாக எல்இடி இருக்குது அப்படின்றத வெளியிருந்து பார்த்தாலே தெரியுது. சரி வாங்க, இப்போ வந்து டிரைவர் கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டிரைவர் கேபினோட விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே டான் ஆஃப் the cabin அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது டான் ஆஃப் the cabin அப்படின்னா அந்த கேபினுக்கு ஒரு டான் அப்படின்ற மாதிரி. அதாவது உள்ள இத்தனை பேர் ட்ராவல் பண்ணாலும் அவர் ஒருத்தர் தான் வந்து எல்லாத்தோட சேஃப்டிக்கும் முக்கியமான ஒரு ஆள். அப்போ அவர் டான் தானே. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ டிரைவரோட கேபினுக்கு வந்தோம் அப்படின்னா ஐச்சரோட ஸ்டீரிங் வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு டோர் அப்படின்றது ஒரு 3/4 இருக்குது. முக்காவாசி வந்து டோர் இருக்க மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தோடனே எல்லா கிளாஸுமே க்ரீன் டிண்டட் கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. அது வந்து கொஞ்சம் கூலிங் கிளாஸ் மாதிரி ஆக்ட் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் வீல் வந்து உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டீரிங் வீல் வரும் அந்த டைம் அப்படின்றதுனால ஐச்சரோட லோகோ வந்து பார்க்க முடியுது. நார்மலாக உங்களுக்கு இந்த சைடு வந்து வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸு, இண்டிகேட்டர்ஸு, அது போக லைட்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாம் ரைட் சைடில் இதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருக்கக்கூடியது. அனலாக்ல உங்களுக்கு kilometre per hour, fuel level, temperature, right சைடில் ஆர்பிஎம் எல்லாமே இந்த சைடு வந்து கொடுத்துருக்காங்க. ஹாரன் கண்ட்ரோல்ஸ் எல்லாம் ரைட் சைடில் இருக்குது. அது போக கட் அவுட்டர்ஸ், ஹாரனுக்கான கட் அவுட்டர்ஸ் எல்லாம் அந்த ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே வந்து டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதும் ஒரு பிளைனான டிசைனில் வந்து முடிச்சிருக்காங்க. இந்த சைடு வந்து ஜி சோனிக்கோட ஒரு டிஸ்பிளே வந்து இருக்குது, 7 இன்ச் டிஸ்பிளே. இதில் வந்து ஓல்டு டெக் அப்படின்ற ஒரு ஸ்பீக்கர் வருது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா டென்வுட்டோட ஸ்பீக்கர்ஸ் ரெண்டு சைடு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சப்பு வந்து சென்டரில் இருக்குது, ரெண்டு சைடு ஸ்பீக்கர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு ஆடியோ சிஸ்டம் வந்து இருக்குது. இது டிரைவருக்கான ஆடியோ சிஸ்டம் கண்ட்ரோல், JBL-ஓட சிஸ்டம் வந்து இதில் வருது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செரியில் மியூசிக் சிஸ்டம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆடியோ சிஸ்டம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்காமா, அந்த ஒரு சென்டரில் ஆடியோ சிஸ்டம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள கேபின்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் அப்படின்றதும் இந்த சிஸ்டமில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேம் அதே மங்கி கான்செப்டை வந்து உள்ளேயும் கொண்டு வந்திருக்காங்க, கிங்காங் கான்செப்டை. அது வந்து ஒரு தக் லைஃப் கிங்காங் மாதிரி, அதே மாதிரி அது கோல்டு செயின், அதாவது கொஞ்சம் ராயலாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக இந்த ஒரு அக்ரிலிக்கில் பண்ணுனா இந்த டிசைன் இங்கே பார்க்க முடியும். அது போக லைட்ஸு, அக்ரிலிக்கில் டிசைன் பண்ண ஸ்ட்ரிப்ஸு எல்லாமே பின்னாடி வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மைக் எதுக்குன்னா உள்ளே வந்து வைப் பண்ணுறவங்களுக்கு கொடுத்து வைப் பண்ண வைக்கிறதுக்கு, அதுக்காக இந்த மைக் வந்து வச்சுக்கலாம். இல்லை வந்து டிரைவர் வந்து உள்ளே இருக்கவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா அதை பேசலாம். இல்லை ஒரு டூர் ஆர்கனைசர் வந்து உள்ளே இருக்க எல்லாத்துக்கிட்டையும் ஏதாச்சும் ஒன்று கன்வே பண்ணணும் அப்படிங்கும்போது இதை எடுத்து கன்வே பண்ணலாம். அந்த மாதிரி அதுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால இதையும் வந்து அடிஷ்னலாக இதில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி தான் வந்து இன்வெர்டர் வந்து வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்ட்டி லைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கோ லைட் மாதிரி இதில் இருக்குது. அது முன்னாடி ரோடு வரைக்கும் நல்லா த்ரோ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முடிஞ்சது அப்படின்னா நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அது போக இங்கே இருக்க சுவிச்சஸ் எல்லாம் வந்து லைட்ஸோட கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. போட்டோம் அப்படின்னா டிரைவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வியூ பாருங்கள், லைட் எரியறது உங்களால் பார்க்க முடியும். ஒரு மல்டி கலரில் எரியிற மாதிரி லைட்ஸ் சுவிச்சஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது அது ஷேக் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா டால்ஸ் வந்து ஹேங்கிங் டால்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து கொடி ஸ்ட்ரிப் வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாமே வந்து வண்டி இப்படி மோஷனில் இருக்கும்போது அது வெளியிருந்து பார்க்கறதுக்கும் சரி கண்ணை பறிக்கிற மாதிரி தெரியும். அந்த ஒரு லுக்குக்காக இதெல்லாம் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நுமாட்டிக்கில் ஆக்சுவேட் ஆகிற மாதிரி டோர்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாருங்கள், வாங்க அத்தியும் பேர் ஆற்றுல அனைவரும் நலமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கே கொஞ்சம் மீம் கான்செப்ட்டும் வந்து நுழைஞ்சிருக்கு. உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு கிராப் ரயில் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிரைவரோட கேபின்குள்ளே வந்து ஆள் போகாமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது போக இங்கே ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு சீட் வந்து கொடுத்துருக்காங்க, ஃபோல்டபுள் சீட்ஸு, அதை பார்க்க முடியும். அப்படியே உள்ளே வாங்க, கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கீழே ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து ஒரு உட்டன் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு ப்ளைவுட்டில் டிசைன் பண்ண ஒரு ஃப்ளோர் மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரூஃபுமே லைட்டாக கிங்காங்கோட கான்செப்டில் தான் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் அப்படிங்கும்போது ஒரு இங்கிட்டு வந்து ஒரு 8 சீட்டு, இங்கிட்டு ஒரு 8 சீட்டு, 16 சீட்டு. அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா 17, 18, 19, 20, 21, 21 சீட்டு வந்து இதில் வருது. வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 12+1 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சீட்டு வந்து இந்த சைடு இருக்கிற ஒவ்வொரு சீட்டை மட்டும் ஒவ்வொரு சீட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பின்னாடி வந்து ஒரு லாங் ரோ சீட்டாக வந்து போடுவாங்க. அந்த மாதிரி தான் இதில் போட்டிருக்காங்க. நான் சொன்னேன்ல, இந்த பின்னாடி இருக்கக்கூடிய சீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து லைட்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே உள்ளேருந்து வைப் பண்ணும்போது நல்லா லைட் எஃபெக்ட்ஸ் வந்து வர்றதுக்காக இங்கே ஒரு லைட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல ஒரு தைசை போட்டிருக்க மாதிரி ஒரு சீட்ஸு. அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செந்தூர் அப்படின்ற நேம் வர மாதிரி ஸ்ட்ரிப், எல்இடி ஸ்ட்ரிப்பில் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடும் வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே வந்து ஒரு சப்பு, அதே மாதிரி இங்கிட்டு வந்து JBL-ஓட ஸ்பீக்கர்ஸ் ரெண்டுமே போட்டிருக்காங்க. 1300 வாட்ஸ் ஸ்பீக்கர் அப்படின்றது ரெண்டு சைடும் இருக்குது. இதெல்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அது போக இங்கிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா சப் வந்து ரெண்டு சப் வருது. அது போக மொபைலை வந்து சார்ஜ் போடுறதுக்கு இங்கிட்டும் இங்கிட்டும் வந்து பிளக் பாயிண்ட்ஸ் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு பேகேஜஸ் வைக்கிறதுக்கு ரெண்டு சைடும் வந்து கேரியர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியும். சீட்ஸ் எல்லாம் நல்ல குவாலிட்டியான சீட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து புஷ்பேக் சீட்டு தான் இதுலேயும் வந்து வருது. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு புஷ்பேக் அப்படின்றது இதில் இருக்குது. இதுவே வந்து ஒரு போதுமான புஷ்பேக்காக இருக்கும். அது போக கால் வைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த ஃபுட் ஸ்டெப் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து உங்களால் பார்க்க முடியும். மேலே ஃபுல்லாக எல்இடி ஸ்ட்ரிப்ஸில் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த ரைன் லேசர் அப்படின்றது இதில் எல்இடி லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நைட்டில் வியூ வந்து சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வியூவும் நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய கிளாஸ் எல்லாமே வந்து க்ரீன் டிண்டட் கிளாஸ் தான் இருக்குது. விண்டோஸ் அது பார்க்க முடியும் உங்களால். சைடில் வந்து கர்டைன்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் அட்ராக்டிவாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டிரைவர் கேபினை பார்ட்டிஷன் பண்ணக்கூடிய இந்த பார்ட்டிஷனை வந்து டிவி யூனிட்னு சொல்லுவோம். அதில் ஒரு 43 இன்ச் டிவி அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க. அது போக பிராண்டிங் வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல senthur holidays அப்படின்ற ஒரு பிராண்டிங் வந்து இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஈவன் நம்மளே வந்து ஒரு coach van கட்டுறோம் அப்படின்னாலும் பிராண்டிங் அப்படின்றதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து பிராண்டிங்ஸ் அப்படின்றத பண்ணணும். அப்படின்னா நிறைய பேர் வருவாங்க போவாங்க. அப்படிங்கும்போது அவங்க அது மூலமாக நமக்கு வந்து பிஸ்னஸ் அப்படின்றது வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ப்ராப்பரான இடத்துல பிராண்டிங் அப்படின்றத நம்ம பண்ணி வைக்கணும். கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கூட இந்த பஸ்ஸோட முக்கியமான ஆளினால் இன்சார்ஜ் அண்ணா இருக்காங்க நம்ம கூட, பாஸ்கர் அண்ணா. அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இந்த மாதிரி ஒரு டிசைன் கான்செப்ட் வந்து பண்ணணும் அப்படின்ற ஐடியா வந்து உங்களுக்கு வந்துச்சு?
ஆனால் இந்த டிசைன் கான்செப்ட் என்னென்னா, இந்த கலர் லைக் பண்ணதுன்னா இந்த கலருக்காக தான் இது பண்ணது.
ஆ
இதில் படம் என்ன போடலான்னு ஐடியா பண்ணையில் சரி கிங்காங் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் கிங்காங் பண்ணதுங்கண்ணா.
ம் ஓகே ஓகே. எவ்வளோ நாள் நான் எடுத்துக்கிச்சு இந்த பாடி வந்து கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணுறதுக்கு? எப்போ விட்டீங்க? அதே மாதிரி எவ்வளோ நாள் வந்து டைம் எடுத்துக்கிச்சு?
7 மாதம் ஆயிடுச்சுங்கண்ணா.
7 மாதம். 7 மாதத்தில் எது எதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் எடுக்குது?
ஆனால் இந்த ஃப்ரண்டேஜ் இந்த சோசெட்டுக்கே ஒரு 2 மாதம் நின்றுச்சுங்கண்ணா.
ம் Okay okay.
60 நாள் ஆச்சுங்கண்ணா இந்த சோசெட்டுக்கு. இந்த சோசெட்டு கொஞ்சம் ரேருங்க, அதுக்காக ஒரு 60 நாள் நின்றுதுண்ணா.
ஆ ஆ ஓகே.
அதுக்காக தான் லேட்டுங்க.
இது ரேர் அப்படின்னா என்ன சொல்கிறீங்க? என்ன கான்செப்டில் இது பண்ணியிருக்கோம்?
ஆனால் இந்த சோசெட் வந்து பார்த்திங்கன்னா இது பஸ்ஸோட ஃப்ரண்டேஜுங்க.
ம்
இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சுக்கு நார்மலாக கிரில் வச்ச டைப் தான் எல்லோரும் போடுவாங்க.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
அது நிறைய இருக்குதுங்கண்ணா. இது வந்து இந்த பஸ்ஸோட கான்செப்டில் போட்டது.
Okay okay.
இந்த சோசெட்டுக்கு ஒரு 2 மாதம் நின்றுதுங்கண்ணா.
ஆ
நம்ம போனால் கரூரில் வேலை செய்வாங்கண்ணா, போகலன்னா நம்ம வண்டியை விட்டு வேறு வண்டியை வேலை செய்வாங்கண்ணா.
ஆ
அதுதான் நான் கரூரில்.
ஆ ஆ ஆ
அதனால் என்னென்னா நான் இப்போ பெயிண்டிங் கண்டிஷன் முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா நான் வாரத்தில் 2 நாள் 3 நாள் இடையில போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேங்கண்ணா.
ஓகே
பெயிண்டிங் கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் நான் திங்கக்கிழமை காலையில் போனேன்னா சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் கரூர்லேயே இருக்கிறது தான் நம்ம வேலைங்கண்ணா.
ஓகே.
ஒரு வாரமே அங்கேயே இருந்துக்குவே, அங்கேயே தங்கிக்கிறது. சனிக்கிழமை நைட்டு வந்துட்டு மறுபடியும் திங்கக்கிழமை காலையில் போயிட்டு வர்றது.
ஆனால் கண்டினியூஸாக அந்த மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்குமா ஃபுல்லாகவே?
ஆனால் அப்படி இருந்தோம்னா நான் சீக்கிரம் வண்டி எடுக்கலாம்ண்ணா, இல்லாட்டினா இன்னும் மறுபடியும் 2 மாதம் லேட் ஆகுங்கண்ணா.
லேட் ஆகும். ஆ. அது போக இது பாடி வந்து கரூரில் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ ஆடியோஸ் இருக்கு உள்ள, ஆடியோஸ்லாம் எங்கே பண்ணீங்க?
ஆமாம். ஆனால் ஆடியோஸ் வந்து
எப்படி வந்து அவங்கள்ட்ட பண்ணணுன்றதை ஃபஸ்ட்டு முடிவு எடுக்க முடியும் நம்மளால்?
ஆனால் செரி ஆடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மதுரையில் பேர் போன பிராண்டுண்ணா.
ஓகே
அது வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ சிஸ்டம் நல்லாயிருக்குண்ணா. ஒரு 100க்கு ஒரு 80% வண்டி செரியில் போடுறாங்கண்ணா. எல்லாருமே செட்டு நல்லா இருக்குங்க, நல்லா லைஃப் வரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகே.
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வினா, இந்த இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த பாடி கட்டுறதுக்கு அது போக இந்த ஆடியோஸ்க்கெல்லாம் எவ்வளோ வந்து செலவு பண்ணியிருக்கீங்க?
ஆனால் எங்களுக்கு பாடி வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா வந்ததுங்கண்ணா.
ஆ ஆ
ஆர்டிஸ்ட்டு 1,45,000 ரூபா.
ஓகே.
கொஞ்சம் பிராண்டுண்ணா, ஒரு ஏஞ்சல் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லி 1,45,000 ரூபாண்ணா ஆர்டிஸ்ட்டுக்குண்ணா.
ம் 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 ஓகே.
அப்புறம் set, light, ceiling, lighting work, set work ஒரு 5 லட்ச ரூபா ஆச்சுங்கண்ணா.
ம் ஓகே. ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி டிசைன் தான் வேணும்னு நம்ம சொல்லிடுறோம்.
ஆமாங்க.
ஆனால் வந்து பஸ் இப்படி தான் வரும் அப்படின்றத நம்ம கண்ணில் காட்டுவாங்களா?
ஆ
ஏன்னா வந்து திடீர்னு பண்ணினதுக்கப்புறம் நமக்கு பிடிக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த மாதிரி?
ஆனால் அவங்க ஃபஸ்ட்டே என்னென்னா சிஸ்டத்தில் எடிட் பண்ணி ஃபோட்டோ நமக்கு அமுச்சு விடுவாங்கண்ணா.
ம் ஓகே
அது ஓகே அப்படின்னா அது பண்ணுவாங்க. வேணான்னா அதில் என்ன ஆல்ட்ரு பண்ணணுமோ அதை பண்ணி நமக்கு அமுச்சு நமக்கு ஓகேன்னா மட்டும் அதை பண்ணுவாங்கண்ணா.
ஓகே, புரியுதுண்ணா, புரியுது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் வண்டி பாடிக்கு எவ்வளோண்ணா சொன்னீங்க? பாடிக்கு எவ்வளோ வருது?
9 லட்ச ரூபாங்கண்ணா.
9 லட்ச ரூபா பாடிக்கு வந்துருச்சு.
ஆமாம்.
அப்போ வந்து செட்டு லைட்டுக்கு 5 லட்சம், 14 லட்சம் ஆயிருச்சு.
லைட்டுக்கு 5 லட்ச ரூபாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
அது
ஆர்டிஸ்ட்டுக்கு 1,45,000 ரூபாங்கண்ணா. 5.50 ஆச்சுங்கண்ணா.
15.50, 15.50 ஆச்சு. வேறு என்ன வேலை பண்ணீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் ஏர் டோர் ஏர் அதில் ஒரு 50,000 ரூபா ஆச்சுங்கண்ணா.
ஆமாம்.
45,000 ரூபாங்கண்ணா.
ஓகே.
அது போக எக்ஸ்ட்ரா 16 ஆயிடுச்சுங்கண்ணா.
15 16 ஆகி போச்சு. ஆ
அது போக எக்ஸ்ட்ரா அந்த பம்பரு, ஸ்டேரிங்கு, கீர் ராடு, இந்த வைப்பரு, இந்த சில்லறை செலவு இதில் பார்த்தீங்கன்னா இது முழுசாக 1 லட்ச ரூபா ஆச்சுங்கண்ணா.
ம் ம் ஆ 1 லட்ச ரூபா பா வந்துருச்சு. அப்படி இப்படின்னு தொட்டு 17 17 17 50 வந்துருச்சு.
17,000 ரூபா வந்துச்சுங்கண்ணா. டைனமோ A to Z mechanic வேலையை முடிச்சு ரோட்டுக்கு வரையில் மணி 17.5 லட்ச ரூபா ஆச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ஆனால் இப்போது ரீசெண்டாக வரக்கூடிய வண்டிகள்லாம் வந்து இந்த இது ஐச்சரோட சேசிஸ் பார்த்தீங்கன்னா 3 Cylinder இன்ஜினோட வருது.
ஆமாங்கண்ணா.
இப்போ 4 Cylinder இன்ஜினாக இது இருக்கும்போது அது ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது? அதே மாதிரி அதோட மைலேஜ் வந்து எப்படி கிடைக்குது?
ஆனால் நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஆவரேஜாக 7.5 கிடைக்குதுங்கண்ணா.
7.5.
லோக்கலில் 7 கிடைக்குதுங்க.
ஆ
இது இப்போ பைபாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 7.75 அந்த ரேஞ்சு கிடைக்குதுங்கண்ணா.
ஓகே. எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா சர்வீஸ் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க? அது எப்படிண்ணா?
ஆனால் கரெக்டாக 20,000 கிலோமீட்டர்ண்ணா.
ஓகே.
ஈச்சர் ஒரிஜினல் ஆயில் தான் ஊற்றுறேங்க.
ம் ம்
ஈச்சரில் 40,000 கொடுக்குறாங்கண்ணா ஷோரூம்லேயே. நான் 20,000 கழட்டிட்டு 20,000 ஆயில் சர்வீஸ் பண்ணிடுவேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஓகே, சூப்பர்ண்ணா.
மற்றபடி மற்ற A to Z எல்லாமே நம்ம ஒர்க்குண்ணா.
ஓகேண்ணா. ஆனால் அருமையாக வந்து யோசிச்சு நிறைய விஷயம் இந்த மாதிரி சின்ன சின்ன லைட்ஸ், ஈகிள் லைட்ஸ் எல்லாம் வந்து வச்சு அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நுணுக்கமாக நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க. அதில் பார்த்ததுல இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸுக்கு பின்னாடி ஒரு ஈகிளோட எம்பளம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து அதாவது சின்ன சின்ன விஷயம்தான், ஆனால் அதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு பெரிய அழகை வந்து உருவாக்குது.
ஒரு அதுதானே அந்த சின்ன சின்ன விஷயம் பண்ணோம்னா வண்டி கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ இப்போ பெரும்பாலும் வந்து நிறைய பேர் வந்து பிரகாஷ்க்கு எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியூருக்கு வந்து எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க பாடிக்கு பில்ட் பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
அப்போ வந்து அங்கே ஆட்கள் வந்து கம்மியாகுது அப்படின்னா நமக்கு உங்களுக்கு இப்போ டைம் அப்படின்றது இழுக்கிறது இழுத்து தான் ஆகுமா? அது வேறு வழியே இல்லையா அதுக்கு?
ஆனால் நம்ம கரூர் கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வண்டி கோச் வண்டி இதில் பார்த்திங்கன்னா ஆட்கள் கம்மிங்கண்ணா.
ஓகே.
அதனால் என்னென்னா லேட் ஆகுது. பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸெல்லாம் இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ஃபைபருங்கண்ணா.
ம் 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 ம்
அது அப்படியே அச்சு ஊற்றி அதை அச்சை அப்படியே எடுத்து ரிவீட் அடிச்சிருவாங்கண்ணா. ரிவீட் அடித்து பட்டி இது வந்து ஃபுல்லாகவே தகரண்ணா.
ஓகே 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 ஓகேங்க.
இது அந்த கட் பண்ணி இதை ரெடி பண்ணுறது தான் விஷயம்ண்ணா.
ஆ அதான் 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 புரியுதுங்க.
இது ஒரு ஒரு பீஸ் அந்த இந்த ஹெட்லைட்டுக்குள்ளே எதுனா கட்டு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கட் பண்ணி அதெல்லாம் டாக்கா வச்சு வெல்டு அடித்து இது ரெடி ஆகுது லேட் ஆகுது.
ம் ம்
இந்த ஒரு சோர்ஸ் அடிச்சே 1 வீக் ஆகும்ண்ணா.
அதான் அதான் புரியுதுங்கண்ணா.
சரி, ஓகே. நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க, எனக்கு தெரியாத விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகே.
கைஸ், ஃபைனலாக இந்த வண்டி வந்து எப்படியெல்லாம் உருவாக்கியிருக்காங்க, எவ்வளோ டைம் எடுத்துச்சு, அதே மாதிரி எவ்வளோ காஸ்ட் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சொன்னது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உள்ளே எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்லாம் பார்த்துருப்போம். இந்த செந்தூர் ஹாலிடேஸோட செந்தூர் அப்படின்ற இந்த மேக்ஸி கேப் வண்டி Tirupur - palladam ஏரியாக்களில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புக் பண்ணணும், ஃபேமிலி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ரெண்டு சைடும் வந்து நம்பர் இருக்குது, அதை நான் கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தாராளமாக அவங்கள கால் பண்ணி பெஸ்ட்டான சர்வீஸை அவைல் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு மேக்ஸி கேபு இல்லைனா இன்னொரு பெரிய கோச் பஸ்ஸோட அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.